என் தங்கப்பிள்ளையே, ஏகாதசியினுடைய இந்த வெற்றி விடியலில் ஞாயிற்றுக்கிழமையின் பேரதிர்ஷ்ட நாளில் உன்னுடைய இந்த முக்கியமான வேண்டுதல் ஒன்று பலித்து விட்டது. என் குழந்தையே, உன் தாயானவள் என்னுடைய அன்பு கட்டளையை ஏற்று இந்த வாக்கினை நீ முழுமையாக கேட்கும் பட்சத்தில் உன்னுடைய வாழ்க்கையில் நீ எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்ற ஒரு மிகப்பெரிய சந்தோஷம் உன்னை தேடி வரும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என் குழந்தையே, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான சிந்தனைகள், விடியும் பொழுதே என்னவாகுமோ என்பது போன்ற மனக்குழப்பங்கள். என் குழந்தையே, மனிதனின் குற்றங்களில் பெரும்பாலானவை அவனினுடைய நாவிலிருந்துதான் பிறக்கின்றது. அதாவது ஒருவன் மனதிற்குள் எந்த எண்ணங்களும் ஒருவரோடு சண்டையிட வேண்டும் என்று இல்லாமல் இருக்கலாம். ஆனால் பேசுகின்ற வார்த்தைகளில் கவனம் இருக்க வேண்டும். எதை பேச நினைக்கிறோமோ அதை பேசுவதை விட்டுவிட்டு தேவையில்லாததையெல்லாம் பேசிவிடுகின்றோம். அப்படி பேசும் பொழுதுதான் அந்த இடத்தில் பிரச்சனைகள் உருவாகிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, மனப்பக்குவம் அடைந்தவர்கள் எளிதில் கோபமடைய மாட்டார்கள். எவ்வளவு பெரிய பிரச்சனைகள் வரட்டும் அஞ்சவே மாட்டார்கள். எவ்வளவு விமர்சனங்கள் வந்தாலும் அதையெல்லாம் பொருட்படுத்த மாட்டார்கள். பாராட்டுக்கள் எவ்வளவு கிடைத்தாலும் அதற்கு மயங்க மாட்டார்கள். யாரேனும் தவறு செய்தால் அவர்களை மன்னிக்கவும் தயங்க மாட்டார்கள். எந்த ஒரு சூழ்நிலையிலும் தன்னுடைய அமைதியை இழக்க மாட்டார்கள். அதாவது எந்த நடந்தாலும், எந்த விஷயம் இவர்களை சுற்றி நடந்தாலும் அது அவர்களை பெரிதாக ஒருபோதும் பாதிக்காது என்பதனைத்தான் உன் அம்மா நான் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். என் குழந்தையை, ஒரு புலி இன்னொரு புலியை கொன்றது கிடையாது. ஒரு சிங்கம் இன்னொரு சிங்கத்தை கொன்றது கிடையாது. ஆனால் ஒரு மனிதன் இன்னொரு மனிதனை கொல்கிறான். அப்படியானால் இந்த உலகத்தில் மிகவும் பயங்கரமானவன் யார்? சிங்கமோ புலியோ அல்ல, இந்த மனிதன்தான் அல்லவா? என் குழந்தையை, வாழ்க்கை ஒவ்வொரு நொடிப்பொழுதையும் அனுபவித்து ரசித்து வாழ்வதற்கு நீ இழந்து விட்டால் மீண்டும் இந்த போன்ற இனிமையான நாட்கள் ஒருபோதும் கிடைக்காது. கிடைக்கின்ற நாட்களை ரசித்து அனுபவித்து வாழ்ந்தோமானால் எதிர்காலம் என்பது உனக்கு மிகவும் இனிமையாக இருக்கும். எதிர்காலம் என்பது நீ நினைத்து நினைத்து சந்தோஷப்படுகின்ற அளவிற்கு மிகப்பெரிய பொக்கிஷங்களோடு உன்னை வழிநடத்தும் என்பதனை நீ மறந்து விடாதே.
என் குழந்தையே, இனியாவது உன்னை நிராகரிக்கின்ற இடங்களில் காரணத்தை தேடாமல் அந்த இடத்தை நிராகரித்து நீயும் கடந்து செல்ல பழகிக்கொள். உன்னுடைய மன நிம்மதி உனக்கு வேண்டும் என்றால் நிச்சயமாக இதனை நீ செய்துதான் ஆக வேண்டும் என்பதனை நீ மறக்காதே. என் பிள்ளையே, தள்ளாடு வயது வரும் முன்பே தனக்கென சேர்த்து வைத்து கொள்ள வேண்டும். தனித்து விடப்பட்டாலும் தன்மானத்தோடு தலை நிமிர்ந்து தளராமல் வாழ வேண்டும். என் குழந்தையே, என் குழந்தையே, உனக்கென்று என்ன வேண்டும் என்று தெய்வம் வந்து ஒருவரிடத்தில் முன்னின்று கேட்டாலும் கூட தன்னுடைய பிள்ளைகள் நன்றாக இருக்க வேண்டும் என்று எப்பொழுதுமே தெய்வத்தை வியப்பில் ஆழ்த்தக்கூடிய உண்மையான பெற்றோர்கள் இங்கு இருக்கத்தான் செய்கிறார்கள். ஏன் எனக்கு மட்டும் இத்தனை வலிகளையும் இத்தனை கஷ்டங்களையும் கொடுக்கிறாய் என்று தெய்வத்திடம் கேட்கப்படும் பொழுது தெய்வம் அதற்கு என்ன பதில் சொல்லும் என்று எதிர்பார்க்கிறாய்? என் குழந்தையே, என்னால் உனக்கு கொடுக்கப்படும் கஷ்டங்கள் எல்லாம் உன்னை சுற்றி உள்ளவர்களினுடைய முகத்திரையை கிழிக்கும் ஆயுதம். இதனை நீ புரிந்து கொண்டால் நீதான் இங்கு மிக பெரிய அறிவாளி. உன்னால் இதை கூட புரிந்து கொள்ள முடியவில்லை என்றால் உன்னை சுற்றி என்ன நடந்தாலும் அதில் எந்த பலனும் உனக்கில்லை என்று தானே அர்த்தம். எதுவும் இருக்கும் பொழுது அதன் அருமை என்னவென்று தெரிவது கிடையாது. இல்லாத போது நம்மை சோதிப்பதில் அந்த விஷயங்கள் எல்லாம் முதலிடத்தில் நிற்கும். ஐயோ, இது மட்டும் இருந்திருந்தால், இது மட்டும் நமக்கு கிடைத்திருந்தால் என்று நாம் சொல்லிக் கொண்டிருப்போம். என் குழந்தையே, யாரிடம் எப்படி இருக்க வேண்டும் என்பதனை நீ கற்றுக்கொள்ளாதவரை உனக்கு உன்னை தவிர வேறு எதிரியும் கிடையாது, வேறு துரோகியும் கிடையாது. நான் சொல்வது உனக்கு புரிகின்றதா? எல்லோரிடத்திலும் ஒன்று போல பழகினாயானால் இதில் யார் உன்னை ஏமாற்றுகிறார்கள், யார் உன்னிடத்தில் எப்படி பழகுகிறார்கள் என்பதனை உன்னால் ஒருபோதும் கணிக்க முடியாது. அதனால் யாரிடத்தில் பழகினாலும் எப்படிப்பட்ட விஷயங்கள் அதனால் இந்த வாழ்க்கையில் நடக்கும் என்பதனை தெரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல நீ பழக நினைக்க வேண்டும். இல்லாது போனால் இந்த வாழ்க்கை மேலும் மேலும் உனக்கு கஷ்டத்தையும் கவலையையும் கண்ணீரையும் எந்நாளும் பரிசாக தந்து கொண்டிருக்கும் என்பதனை மறக்காதே.
எந்த சூழ்நிலையையும் உணர்ந்து புரிந்து வாழத் தெரிந்த பிள்ளைகள் இந்த வாழ்க்கையில் தான் நினைத்ததை எல்லாம் நிச்சயமாக எளிதாக சாதித்து விடுவார்கள். தான் ஆசைப்படுகின்ற அத்தனையையும் நிச்சயமாக நிலையாக பெற்றுக்கொள்வார்கள் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. எந்த நொடி எது நமக்கு நிரந்தரம், இந்த வாழ்க்கையில் எது நமக்கு உறுதி என்று தெரியாமல் நீ கலங்குவதை விட இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ கவனத்தில் கொண்டு உனக்கான நம்பிக்கையை மனநிறைவோடு நீ தேடிக்கொண்டிரு. நிச்சயமாக அது உனக்கு கிடைக்கும் பொழுது உனக்கான நல்ல நேரமும் அங்கே ஆரம்பிப்பதை உன்னால் உணர முடியும். நமக்கு என்ன வேண்டும் ஏது வேண்டும் என்று சொல்லாதே. கிடைப்பதை வைத்து சந்தோஷமாக வாழ பழகு. நடப்பது எல்லாம் தானாகவே உன் கண் முன்னால் நல்லபடியாக நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். சில நேரங்களில் எல்லாம் உன்னை நம்புகின்ற மனிதர்கள், அதே நேரத்தில் நீ நம்புகின்ற மனிதர்கள் என்று உங்களுக்குள்ளேயே போலியான முகம் வெளிப்பட தொடங்குகிறது. இப்படி உனக்கே தெரிகிறதல்லவா, நாம் நம்முடைய போலியான முகத்தை இவர்களிடத்தில் காண்பிக்கிறோம் என்று. அப்படியானால் முதலில் அந்த சூழ்நிலையில் இருந்து நீ வெளிவர நினைக்க வேண்டும். அந்த சூழ்நிலையை விட்டு நீ கடந்து வர வேண்டும். இடத்திற்கு தகுந்தாற் போல வேஷம் போடுகின்ற மனிதர்கள் பொதுவாகவே எதை பற்றியும் கவலைப்பட மாட்டார்கள். அதனால் உன்னை சூழ்ந்து வருகின்ற இந்த மனிதர்களின் உண்மையான குணம் என்னவென்று உனக்கு தெரிந்துவிட்டது என்றால் நிச்சயமாக அதை கடக்க பழகு. அதிலிருந்து நீ வெளிவர துணிந்து நில். நிச்சயமாக இது இந்த வாழ்க்கையில் உனக்கு மிகப்பெரிய நம்பிக்கையை நிறைவாக கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இறங்கும் நேரத்தில் கிடைக்கின்ற ஜன்னலோர இருப்பிடம் போலத்தான் வாழ்க்கையும். வறுமையை வென்று முடிக்கும் பொழுது இளமை காலம் முடிந்து விடுகிறது என்று சொல்லி வருந்துகிறாயல்லவா என் குழந்தையே. வாழ்க்கை நீ அனுபவித்தது போல உன்னுடைய வருங்கால சந்ததிகளும் அனுபவிக்க கூடாது என்ற எண்ணம் உனக்குள் இருக்குமானால், பிறக்கும் பொழுது நீ வறுமையோடு பிறந்தால் அது உன்னுடைய தவறு அல்ல. ஆனால் இந்த வாழ்க்கை முடியும் பொழுதும் நீ வறுமையோடு தான் இருக்கிறாய் என்றால் அது உன்னுடைய தவறல்லவா? இந்த தவறை ஒருபோதும் என் பிள்ளை நீ செய்து விடாதே.
என் குழந்தைக்கு நாம் போகும் பாதையில் சாக்கடை இருக்கிறது என்றால் மிதிக்காமல் எப்படி தாண்டிச் செல்கிறோம் என்பது தெரியும் அல்லவா? அதுபோலத்தான் சில தவறான மனிதர்களையும் தாண்டிச் செல்வதுதான் மிகவும் புத்திசாலித்தனம். நின்று கொண்டு அவர்களுக்கு பதில் சொல்லிக் கொண்டிருப்பாயானால் அவர்களாகவே உன்னையும் மாற்றிவிடுவார்கள் என்பதனை முதலில் புரிந்து கொள். அவர்களினுடைய எண்ணங்களை நீ நிச்சயமாக ஒருபோதும் ஏற்றுக்கொள்ளாதே. எப்பொழுதும் நாம் மட்டும் இல்லை இந்த வாழ்க்கையில், இத்தோடு எதுவும் முடிந்துவிடப் போவதில்லை. எதிர்வரக்கூடிய நேரங்கள் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விஷயங்களை உனக்கு எடுத்துச் சொல்கிறது என்பதனை நீ மறக்கக்கூடாது. ஆசைப்படுவதையெல்லாம் அடைய நினைக்காமல் சிலவற்றை ரசிப்பதோடு நிறுத்தி கொள்வது இந்த வாழ்க்கைக்கு நல்லது என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, எண்ணங்கள் எல்லாம் உயிருள்ளவை. ஒவ்வொரு எண்ணமும் ஒவ்வொரு விளைவுகளை ஏற்படுத்தும். அதனால் எதுவாக இருந்தாலும் நல்லதை நினைத்தால் நல்லதுதான் நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, ஒரு மரம் பட்டு போனால் அந்த மரத்தில் வந்து அமர பறவைகள் வருவது கிடையாது. அதுபோலத்தான் வாழ்ந்தவன் ஒருவன் கெட்டு போனால் அவர்களைச் சுற்றி எந்த உறவுகளும் வரப்போவது கிடையாது. இன்று ஏகாதசி நாளில் அம்மா யாரையோ எந்த விஷயத்தையோ வெளிப்படையாகச் சொல்ல வேண்டும் என்று சொன்னாலல்லவா? ஏதோ ஒரு நல்லதை உனக்கு நடத்தி கொடுப்பதாக சொன்னாலல்லவா? அது என்னவென்று யோசிக்கிறாயா? என் குழந்தையே, இன்று இந்த ஏகாதசி நாளில் உன் வாழ்க்கையில் இருக்கின்ற பல போலியான மனிதர்களை நான் உனக்கு அடையாளப்படுத்தி கொடுக்கப் போகின்றேன். போலியான எண்ணங்கள் கொண்டவர்களை யாரென்று உனக்கு நான் தெரியப்படுத்தப் போகின்றேன். நிச்சயமாக அதற்கு உன்னுடைய மனதை ஆயத்தப்படுத்தி வைத்துக்கொள். என் பிள்ளையே, தேவையில்லாத எண்ணங்கள், தேவையில்லாத சிந்தனைகள் இதுவெல்லாம் நீ விட்டுவிடு. வெற்றி என்பது கதவு போல, அதை நீ தட்டிப்பார், திறக்கவில்லையா முட்டிப்பார், அப்பொழுதும் திறக்கவில்லை என்றால் அதனை தகர்த்து எறிந்துவிடு. நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் நீ எதிர்பார்க்கின்ற வெற்றியும் உனக்கு கிடைக்கும். நீ எப்பொழுது உன்னுடைய வெற்றியை உறுதி செய்கிறாயோ அப்பொழுது உன்னை சுற்றி வருகின்ற இந்த போலி மனிதர்களின் உண்மையான முகங்களையும் நீ கண்டுகொள்வாய்.
இவர்கள் என்ன நினைக்கிறார்கள், ஏது நினைக்கிறார்கள் என்பதனையும் நீ அடையாளம் கண்டு கொள்வாய். உன் வாழ்க்கையில் நடக்கின்ற எல்லாமும் இனி உன்னுடைய எதிர்காலத்தில் உனக்கான நம்பிக்கையை உனக்கு உறுதியாக கொடுக்க வேண்டி வருகிறது என்றால் எந்த இடத்திலும் என் பிள்ளை இதனை நீ விட்டுவிடக்கூடாது. உன்னை சூழ்ந்து வந்த துன்பங்களை எல்லாம் விலக்கி உனக்கு நல்லது நடக்க வேண்டும் என்றால் உன்னை இந்த வாழ்க்கையில் எப்பொழுதும் தேடி வருகின்ற இந்த போலியான மனிதர்களை நீ இந்த வாழ்க்கையை விட்டு நிச்சயமாக விலக்கி வைக்க வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. இவர்களினுடைய சிந்தனைகளும் செயல்பாடுகளும் எப்பொழுதும் இந்த வாழ்க்கையில் உனக்கான நன்மைகளை நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ ஒருபோதும் புரிந்து கொண்டு இருந்து விட்டாலே போதும். தேவையில்லாதது எல்லாம் தேவையில்லாததாகவே போகட்டும். உண்மையானவை எல்லாம் உன்னை வந்து சேரட்டும். போலி மனிதர்களோடு எப்பொழுதுமே இருப்பதை விட உண்மையானவர்களை அடையாளம் கண்டு கொண்டு அவர்கள் மிக குறைவானவர்களே இருந்தாலும் அவர்களோடு நீ வாழத் தொடங்கினால் அது போதும். அவர்களோடு உன் வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயங்களையும் நீ பகிர்ந்து கொண்டால் அது போதும். சுற்றி நின்று வேண்டும் என்றே நமக்கு வேதனைகளை கொடுக்க நினைக்கும் பொழுது அதையெல்லாம் ஒருபோதும் நாம் கைவிட்டு விடக்கூடாது. இவர்களைத்தான் சற்று உன்னிப்பாக கவனிக்க வேண்டும். ஏனென்றால் எந்த நேரத்தில் எப்படிப்பட்ட சூழ்நிலையில் நம்மை வருந்தப்பட வைக்க இவர்கள் யோசிக்க மாட்டார்கள். நீ என்ன கஷ்டத்தில் இருந்தால் எனக்கென்ன என்று சொல்லி வேண்டும் என்றே உனக்கு சோதனைகளை கொடுத்து விடுவார்கள். அப்படி இருக்கும் பொழுது உன்னை தேடி வருகின்ற எல்லா உண்மைகளையும் நீ சரியாக புரிந்து கொண்டாயானால் உன்னை சுற்றி என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதனை நீ தெளிவாக புரிந்து கொள்ளத்தான் வேண்டும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்கள் ஒவ்வொன்றும் வாழ்க்கையின் போலிகளை எல்லாம் களைந்தெடுத்து உன் வாழ்க்கையின் உண்மையை நான் உனக்கு தெளிவுபடுத்த நினைக்கின்றேன். என் குழந்தையே, நாம் யோசிக்கலாம், இதுவெல்லாம் ஒரு பெரிய காரியமா? தீய மனிதர்களை கண்டுபிடிப்பது என்ன அவ்வளவு பெரிய கஷ்டமா என்று. ஆனால் இதுவெல்லாம் ஏதாவது ஒரு நாள் உனக்கு மிகப்பெரிய சந்தோஷத்தை இனிமேல் கொடுக்கும். இந்த வெற்றிக்கு பின்னால் உன் வாழ்க்கையில் தரக்கூடிய அத்தனை உண்மைகளும் நிச்சயமாக நல்லபடியாக உன் வாழ்க்கையை திசை மாற்றி அமைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இனி என்னவாகும் ஏதுவாகும் என்று சொல்லி கலங்காமல் உன்னை தேடி நான் வருகின்ற இந்த நேரத்தில் உனக்கு கிடைக்க வேண்டிய அத்தனை சந்தோஷங்களையும் நீ முழுமையாக மீட்டெடுக்க தயாராகிவிடு. என்றும் பெருமாளின் அருளோடு உனக்கு நல்லதே நடக்கட்டும். என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.